SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, பருவத்தில் இருக்கக்கூடிய இரண்டு அரிதான கலர் கிடாரி கன்றுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நல்ல தரமான கலருங்க, வேறு லெவல் கலர் அப்படின்னு சொல்லிக்கலாம். ஏன்னா ரொம்ப ரேரான கலருங்க, காப்ரி மிக்சிங்க. மாட்டோட டீட்டெயில் முழுவதுமாக பாருங்கள், எங்கே இருக்குது, என்ன வயதில் இருக்குது அப்படின்றத வீடியோ முழுக்க பாருங்கள். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். மொதல் மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்த்தோம்னா, இது ஒரு கிர் மற்றும் காப்ரி இரண்டும் மிக்சிங் கலருங்க. நல்ல சூப்பரான கலர் மாடுங்க, ரொம்ப அரிதான கலரு. ஒயிட் இருக்குது, பிளாக் இருக்குது, ரெட்டும் கலந்தா போல் இருக்குங்க. ரொம்ப அரிதான கலர் ஒரு கிர் கிராஸ் மாடாக அமைஞ்சிருக்குங்க. நல்ல குவாலிட்டி, நல்ல முகலட்சணம். இதோட வயது அப்படின்னு நாம் பார்த்தோம்னா 1.5 வயதுடைய கிடாரி கன்று அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இதோட சினைத்தன்மை அப்படின்னு நாம் பார்க்கும்போது சினை ஊசி போட்டு சரியாக ஒரு மாதங்கள் ஆகுது. இன்னும் எதுவும் வந்து செக் பண்ணல, அதுக்கப்புறம் எதுவும் வலும்பு அடிக்கலை. மாடு வந்து நல்ல பருவத்தில் அருமையான ஒரு கிடாரியாக இந்த கிடாரி வந்து விற்பனைக்கு வந்துருங்க. கலருக்காகவே இந்த கன்றுகள் நீங்கள் தாராளமாக எடுக்கலாம். ஒரு கிர்ல வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் இதை தாராளமாக செலக்ட் பண்ணிக்கலாம். ஆனால் ஒரிஜினல் கிர்ல வராதுங்க, கிர் கிராஸில் வரும். நல்ல கலராக, நல்ல காப்ரியில் சூப்பரான கலரில் விற்பனைக்கு வந்துருங்க. கண்டிப்பாக அதிகமான ஈத்துக்கு வச்சு பயன்படுத்தலாம். ஏன்னா பருவத்துக்கு வந்துருச்சு, அதுக்கப்புறம் வந்து சினைக்கு எதுவும் வரல, இன்ஜெக்ஷன் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான கிடாரியாகவே இது வந்து அமைஞ்சிருக்கு. இந்த கன்றுகள் இரண்டு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நான் பார்த்தோம்னா, தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் அடுத்த சாக்கோட்டை அப்படின்ற கிராமத்தில் இருந்தாங்க விற்பனைக்கு வந்துருங்க. நல்ல ஜோடி கன்றுகள் ரெண்டுமே ஒரே மாதிரி இருக்குது. ஸோ கண்டிப்பாக வாங்கணும்னா ரெண்டுமே ஒரே மாதிரி வச்சு பயன்படுத்திக்கலாங்க. நல்ல ஒரு ஜோடி மாடுகள் போல் அருமையாக அமைஞ்சிருக்கும். நல்ல ஒன்றுக்கு ஒன்று வாங்கல் இல்லாமல் நல்ல கலர் மாடுகளாகவே இரண்டுமே வந்து அமைஞ்சிருக்குங்க. ஸோ டிரான்ஸ்போர்ட்டேஷன் எல்லா ஏரியாவுக்கும் அவைலபிள் தான், எங்கே கேட்டாலும் டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. ரெண்டாவது கன்றோட டீட்டெயிலை பார்க்கலாம். ரெண்டாவது கன்றோட டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்க்கும்போது இது வந்து ஒரு ஒலிஷியன் காப்ரி மிக்சிங் ஒரு கன்றுக்குட்டிங்க. அதாவது மொதல் கன்று வந்து கிர் கிராஸ்னால் இது வந்து ஒலிஷியன் கிராஸ் அப்படின்னு தெரிவிக்கிறார் மாட்டுக்காரர். நல்ல கலர்ஃபுல்லான ஒரு கன்றுங்க, ரொம்ப ரேரான கலரில் அமைஞ்சிருக்கு, நல்ல முகலட்சணம். இதோட வயது அப்படின்னு நாம் பார்க்கும்போது இதுவும் 1.5 வயது அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. ரெண்டுமே ஈவனாக அக்கா தங்கச்சி போல் இருக்குங்க பார்க்கறதுக்கு. இதுவும் பல் போடாத ஒரு கிடாரி கன்று தாங்க.
இந்த கன்றுக்கும் சினை ஊசி போட்டு ஒரு மாதங்கள் ஆகுது. ரெண்டுமே அதுக்கப்புறம் பருவத்துக்கு வரல, நீங்கள் தாராளமாக எடுக்கலாம். டாக்டர் கூப்பிட்டுலாம் இப்போதைக்கு செக் பண்ண முடியாது அப்படின்றாங்க. ஸோ இளமையான கன்றாகவும் இருக்குங்க. பருவத்துக்கு மேபி வரலனாலும் நம்ம இன்னும் திரும்ப கூட சினை ஊசி போட்டுக்கலாம். ஏன்னா வந்து பல் போட்ட கன்றுலாம் கிடையாது. இளம் பொருள், நல்ல குவாலிட்டியான பொருள், அருமையான பொருள், நல்ல பால் வர்க்கமான மாட்டோட கன்றுங்க அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. நல்ல கிளைமேட் தாங்கும், எல்லா ஏரியாவுக்கும் தாங்க. ரெண்டு கன்றுமே நல்ல அற்புதமான கன்றுகளாக இருக்குங்க. ஸோ வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி பேசி ரெண்டு கன்றுகளையும் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். ரெண்டு கன்றுவோட குணத்தை பார்க்கும்போது யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். ரொம்ப சாதுவான குணங்க, ரொம்ப ரொம்ப அமைதியாக இருக்கும் அப்படின்றாங்க. மடிக்கூச்சம் கிடையாது. அதே போல் இப்போவுமே இந்த கன்றுகளுக்கு 4 காம்புக்கான ஸ்பேஸ்லாம் நல்லா இருக்குது. அற்புதமான கன்று அப்படின்றாங்க. ரெண்டுமே சுழி சுத்தம் கொண்ட கன்றாவே விற்பனைக்கு வந்துருங்க. நல்ல தரத்துலையும் இருக்குது. பார்க்கவே ரொம்ப சூப்பராக க்யூட்டாக மாடு எங்கே வாங்கினீங்க அப்படின்னு கேட்குற அளவுக்கு அற்புதமான கன்றுகளாக ரெண்டுமே விற்பனைக்கு வந்துருங்க. நல்ல ஒரு ப்ரீடில் வேணும், நல்ல ஒரு தரத்தில் வேணும், இது மாதிரி ரேர் கலர் கன்றுகள் எனக்கு நிச்சயமாக வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இந்த ரெண்டு கன்றுகளையும் நீங்கள் தாராளமாக செலக்ட் பண்ணிக்கலாம். இந்த ரெண்டு கன்றுகளோட விற்பனை விலையை நாம் பார்த்தா ரூபாய் 50,000 ரூபா சொல்கிறாங்க ஜோடி விலையை. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்பு வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஒரு கன்றோட விலை செப்பரேட்டாக சொல்லலை, ஜோடி விலையாக 50,000 சொல்கிறாங்க. ரெண்டுமே ஒரே மாத வயதுடைய கிடாரி கன்றுகள் தான். 2 மாதம் ரெண்டுத்துக்குமே ஒரு மாத சினை ஊசி போட்டு ஆகுது அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. ஸோ இதுவும் உங்களை மாதிரி ஒரு விவசாயிகிட்ட இருந்து வீடியோ கொடுத்து அதை நம்ம வந்து சேல்ஸ் பண்ணுறோம். இது போல் உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்குது அப்படின்னாக்கா நீங்களும் டைரெக்டாக நம்மளே காண்டாக்ட் பண்ணலாம். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவும் ரொம்பவும் எளிதாக்கி கொடுத்துடலாம். வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி பேசி நீங்கள் என்ன விலை கேட்டு அனுசரித்து எடுக்கிறீங்களோ தாராளமாக எடுத்துக்கலாம். நன்றி.